நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகனை பேச அன்போடு அழைக்கிறேன்.
இஸ்லாமியர் என்றால் பக்ரீத் இருக்கிறது, ரம்சான் இருக்கிறது, இந்து என்றால் அதுக்கு பல பண்டிகைகள் இருக்கிறது, கிறிஸ்தவர் என்றால் பல பண்டிகை இருக்கிறது. ஆனால் தமிழர் என்றால் இருக்கிற ஒரே பண்டிகை தை பொங்கல். அந்த தை பொங்கலுக்கு, அந்த தமிழர் திருநாளுக்கு ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே கீழடியிலே யானை தந்தத்திலே சீப்பு செய்து தங்கத்திலே ஊசியை செய்த ஒரு பேரினம் தன்னுடைய தை பொங்கல்ல மூவாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தா தான் பொங்க வைக்க முடியும் என்றால் இது அவலமா இல்லையா? இது கேவலமா இல்லையா? அரசாங்கம் கொடுக்கிற அரிசி பருப்பு, அரசாங்கம் கொடுக்கிற அண்டி பருப்பு கிறிஸ்துமஸ், அரசாங்கம் கொடுக்கிற ஒரு துண்டு கரும்புல தான் நீ பொங்க வைக்க முடியும் என்றால் எழுபது ஆண்டாக இந்த திராவிட கட்சிகள் மாறி மாறி செய்தது என்ன? அவ யாருக்கு வழி பிறக்கணும்? உழைத்து உழைத்து ஓடாய் தேர்ந்து உலகத்திற்கே சோறு போட்ட தஞ்சை விவசாயி என்னுடைய நெல் முளைத்து விட்டது என்றால் அவங்க ஆட்சியில இவ்வளவு முளைச்சது, எங்க ஆட்சியில இவ்வளவுதான் முளைச்சிருக்கு என்று நக்கல் செய்து அந்த விவசாயிகளுடைய வாழ்க்கையில வர வேண்டும். தை பிறந்தால் வழி அந்த விவசாயியின் வாழ்க்கையில வர வேண்டும். மரியாதைக்குரிய பாலச்சந்திரன் சொல்றாங்க, சின்ன சின்ன பிழைகள் இருக்கு. ஐயா, படித்தவரே, பண்பாளரே, அறிவில் சிறந்தவரே, மேற்கு வங்காளத்தை ஆண்டவரே, கர்நாடகாவில் வாக்கு வைத்திருப்பவரே, கர்நாடகாவில் வாக்கு இருப்பதனால இங்க தமிழ்நாடு பிரச்சனை தெரியல. அந்த கர்நாடகால காவிரி தண்ணியை யார் வாங்கி தருகிறார்களோ அவர்கள் தான் உண்மையான இந்த நாட்டினுடைய தலைவர்கள். உங்களுக்கு அங்க ஓட்டு இருக்கு, எங்க நாங்க செத்தா உங்களுக்கு என்ன? அங்க ஓட்ட வச்சுக்கிட்டு இங்க வந்து யாருக்கு ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு இருக்காரு. அங்க போய் சொல்லுங்க, அங்க போய் சொல்லுங்க. சொன்ன வாக்குறுதியில ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளில் எத்தனை வாக்குறுதிகளை மனசாட்சியோட அண்ணன் போஸ்ட் வாங்கிட்டு பேசட்டும். நம்ம அண்ணன் தான், நம்ம அண்ணன் தான், நம்ம மண்ணின் மைந்தன் தான், நம்ம அண்ணன் தான். மனசாட்சியோட சொல்லுங்க. சொன்ன வாக்குறுதிகள்ல மொத்தம் ரொம்ப எல்லாம் வேண்டாம். முதல் வாக்குறுதிங்க, திருக்குறளை தேசிய நூலாக்க மத்திய அரசை வலியுறுத்துவோம். நான் பொய் சொல்லல, திமுக உடன்பிறப்புகள் இருக்கீங்க. W W dot D M K dot in அப்படிங்கிற இணைய பக்கத்துல, உங்களோட அதிகமா நான் தான் படிக்கிறேன். டிஎம்கே டாட்ங்கிற இணைய பக்கத்துல டிஎம்கே டிஎம்கேயோட மேனிபெஸ்டோ இருக்கு, அதை படிச்சு பாருங்க. எத்தனை வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அப்போ சொன்ன வாக்குறுதியில் நிறைவேற்றி விட்டால் அது உண்மையான விடியல். அப்ப விடியல் என்பது என்ன? ஏழைக்கும் பணக்காரனுக்கும் சரிக்கு சமமான உலகத்தரமான கல்வி, ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை, எல்கேஜி முதல் பிஹெச்டி வரை அனைவருக்கும் தரமாக சமமாக கிடைத்திருக்கிறதா? இல்லை. கல்வி இங்கே வியாபாரமாக மாற்றப்பட்டுச்சு. விக்கிறவன் யாரு?
கல்வி இருக்கு, அரசு பள்ளி இருக்கு, அரசு கல்வி கல்லூரி இருக்கு, அரசு பல்கலைக்கழகம் இருக்கு. ஆனால் அரசு பள்ளி தரமா இருக்கா, தனியார் பள்ளி தரமா இருக்கா? மனசாட்சியோடு பேசணும். ஒன்பது மாதங்களுக்கு முன்பு கட்டிய அரசு பள்ளி மேற்கூரை இடிஞ்சு விழுந்து மாணவன் செத்து போறான். மாதிரி திரு திருத்தணியில ஒரு ஒரு அரசு பள்ளியில ஆறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட அரசு பள்ளி சுற்றுச்சுவர் போஸ் வெங்கட் அண்ணனுடைய அக்கா மகளோ, பாலச்சந்திரனுடைய அண்ணன் மகனோ, மரியாதைக்குரிய தாவைக்காய் சார்ந்தோட யாரோட யாருடைய உறவினரோ யாரோ ஒருத்தர் அந்த ஆறு வயது மகன், அந்த ஆறு வயது ஆறாம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த மாணவனாக இருந்தால் நம் மனசு எப்படி துடிக்கும் என்பதை மனசாட்சி உள்ள நீங்க திமுக இருங்க, அதிமுக இருங்க, எங்க வேணாலும் இருங்க, ஆனால் யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டு பிள்ளை ஒரு சுற்றுச்சுவர் விடிஞ்சு செத்து போனா எப்படி துடிப்போம்? ஒரு பள்ளிக்கூடத்துக்கு படிக்க போன பையனுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சி எப்படி நல்ல ஆட்சியாக இருக்க முடியும்? அப்ப இதுக்கு மாற்று என்ன? இதுக்கு மாற்று என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஒரு படி ஒரு ரூபாய்க்கு ஒரு படி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் ஒரு ரூபா அரிசி போட்டாதான் வாங்க முடியும்னா நீங்க கலட்டி கம்பு நட்டது என்ன சொல்லுங்க? அப்ப இதுக்கு யார் மாற்று?
இதேதான் பதினஞ்சு வருஷமா பேசுறீங்க, உங்களுக்கு யாருமே ஓட்டு போட மாட்டாங்களே.
ஓட்டுக்கு பணம் கொடுக்காம அறந்தாங்கில காங்கிரஸ் வேட்பாளர்,
சரி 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 சரி.
இருங்க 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 பிரதர், உங்க சார்பா பேச போசங்கன்னு இருக்காரு, நான் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையே. ஓட்டுக்கு பணம் கொடுக்காம கோட்டர் கோழி பிரியாணி கொடுக்காம உங்களால ஓட்டை வாங்க முடியுமா? இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி, ஒரு நீங்க திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், ஐம்பது கோடி செலவு பண்ணாதான் வேட்பாளர். மனசாட்சியோட சொல்லுங்க, ஐம்பது கோடி. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மொத்தமாக செலவு பண்ணது வெறும் இருபது லட்சம். இருபது லட்சம் செலவு பண்ணி ஒன்றரை லட்சம் வாக்களை பெற்ற ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இதே இதே அறந்தாங்கில நாங்க போட்டி போட்டோம், மொத்த செலவு எட்டு லட்சம் தான். நாங்க வாங்கின வாக்கு எட்டு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி பதினேழாயிரம் வாக்களை நாங்கள் பெற்றிருக்கிறோம். உங்க சொல்ல சொல்லுங்க. அப்போ இதுல யார் மாற்று? திமுகவுக்கு மாற்று, அதிமுகவுக்கு மாற்று யாரு? நான் தான். யாரு? பக்கா மாசு நான் தான். ஏன்னா எம்ஜிஆர் ஜெயிச்சது போல, எம்ஜிஆர் ஜெயிச்சது போல, அண்ணா ஜெயிச்சது போல நானும் ஜெயிச்சிருவேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு போல, எழுபத்தி ஏழு போல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் ஜெயிச்சிருவேன். எம்ஜிஆர் உடைய ராமாபுரம் தோட்டத்துக்கு கதவுகள் மூடியதாக சரித்திரம் கிடையாது. பனையூர் கதவுகள் திறந்ததாக சரித்திரமே கிடையாது.
அப்படிப்பட்ட எம்ஜிஆர் மக்களுக்காக மக்களுக்காக பாடினார். தூங்காதே தம்பி தூங்காதே, நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே என்று பாடினார். நீங்க என்ன பாடுறீங்க? கஞ்சா இருக்குல்ல, கஞ்சா இருக்குல்ல, கஞ்சா இருக்குல்லன்றாரு. பத்தாவது பாட்டில் நான் குடிக்க அண்டாவ கொண்டா சேசடிக்க. இதான் கஞ்சா ஒழிப்பா? இதான் கஞ்சா ஒழிப்பா? திமுக ஆட்சியில கஞ்சா இல்லையா கேட்கிற தகுதி உங்ககிட்ட இருக்கா? திரைப்படத்தின் மூலமாக திரைப்படத்தின் மூலமாக சிகரெட் இப்படி. இதுதான் கஞ்சா ஒழிப்பு, இதுதான் போதைப் பொருள் ஒழிப்பு, இதுதான் புகையிலை ஒழிப்பு. சீமானும் சாட்டை துரைமுருகனும் அவங்களும் சினிமானம் தானே வந்தாங்க. நாங்க சினிமாக்கார அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லல, சினிமா என்ற தகுதியை மட்டும் வச்சுக்கிட்டு அரசியலுக்கு வராதீங்க. திமுக தொடங்கும் போது அடைந்தால் திராவிட நாடு இல்லையே சுடுகாடு என்கிற முழக்கம் வச்சாங்க. திமுக தொடங்கும் போது சாதி ஒழிப்பு, சமூக நீதி, இட ஒதுக்கீடு, வகுப்பாரி பிரதிநிதித்துவம் என்ற கோட்பாடு இருந்தது. உங்களுக்கு என்ன இருக்கு? மேடையில் இருக்கிற மேடையில் இருக்கிற அண்ணன் போஸ் வெங்கட்டுக்கு ஒரு கொள்கை இருக்கு, திராவிட கொள்கை. நான் ஏற்கிறேன், எதுக்குறேன், அந்த கொள்கை இருக்கு. அண்ணன் பாலச்சந்திரனுக்கு வந்து ஒரு கொள்கை இருக்கு. மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அதிமுகவை சார்ந்த அண்ணனுக்கு திராவிடம், அவருடைய கொள்கையும் திராவிடம் தான். மரியாதைக்குரிய அண்ணன் அவர் வலதுசாரி சித்தாந்தம் ஏற்றுக்கொண்டவர், அந்த சித்தாந்தத்துக்கு அவர் உண்மையா இருக்காரு. உங்களுடைய சித்தாந்தம் என்ன? உங்க கொள்கை என்ன? உங்க கோட்பாடு என்ன? உங்க இலக்கு என்ன?
திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள்.
ஆஹ் இதான். ஏன் ஏன் விஜய நாங்க எதுக்கு தெரியுமில? திராவிடம் வேறு, தமிழ் தேசியம் வேறு. திராவிடமும் தமிழ் தேசியம் ஒண்ணுன்னு சொல்றது கருவாட்டு சாம்பார் மாதிரி. ஒண்ணு அந்த பக்கம் நெல்லு, இல்லன்னா இந்த பக்கம் நெல்லு, நடுவுல நிக்காத அப்படின்னு நம்ம சொல்றோம். இதை ஆதவ் அர்ஜுனா சொல்றாப்ல, நாங்க நம்பி ஏமாந்துட்டோம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் திமுக ஆட்சியில இல்ல. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு திமுக ஆட்சி சரியில்லைன்னு சொல்லிதான் மக்கள் வாக்கு செலுத்துறாங்க. பத்து ஆண்டுகளாக ஆட்சியில இல்லாத திமுக ஓட்டு போட்டு திமுக வர வச்சுட்டு இப்போ தீய சக்தி, தீய சக்தி. போன வாரம் வரைக்கும் தீய சக்தி, இப்போ பராசக்தி, பராசக்தி. ஒரு சின்ன பையங்க, ஒரு சின்ன பையன் தொலைக்காட்சி தொடர்ல அது இது எது நடிச்சு டான்ஸ் ஆடி ஜோடி நம்பர் ஒரு நடிச்சு காமெடியனா இருந்து மேல எந்திரிச்சு ஒரு சின்ன பையன் ஹீரோவா வர்றத பார்த்து சகிக்க முடியாம எங்க படத்துக்கு போட்டியா யாரும் வரக்கூடாது, ஜனநாயகனுக்கு போட்டியா யாரும் வரக்கூடாதான் எங்களை சொல்றாரு. நீங்க அங்க அதை கேட்டீங்களா, இதை கேட்டீங்களா, பிஜேபி மேடையில நீங்க ஏறினீங்க, ஆர் எஸ் எஸ் மேடையில ஏறி, சரிப்பா நீங்க ஆர் எஸ் எஸ் எதுக்குறீங்க, பிஜேபி எதுக்குறீங்க, உங்க கொள்கை எதிரி, பாசிச எதிரி. அப்படி என்றால் ஜனநாயகன் படத்தை முடக்க நினைக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அந்த முடக்க நினைக்கிற அந்த பாசிச பாஜகவை ஏன் உங்க பக்கா மாசு எதிர்த்து பேசல?
சிஎம் அங்கிள், சிஎம் சார், உங்களுக்கு என் மேல ஏதாவது வருத்தம் இருந்தா என்னைய பழி வாங்குங்க, என் ஆளுகளை விட்டுருங்க. கரூர் விவகாரத்திற்கு, கரூர் பிரச்சனைக்கு இந்த மாதிரி வீடியோ போட்ட பக்கா மாசு இப்போ பிஎம் சார் என்ன பழி வாங்கணும்னா என்னைய பழி வாங்குங்க, ஜனநாயகனை விட்டுருங்க அப்படின்னு வீடியோ போட வேண்டியதானே? ஒரு வாரமா நான் பேசுறேன், சீமான் பேசுறாரு, ஜோதிமணி பேசுறாங்க, காங்கிரஸ்காரங்க பேசுறாங்க, ஏன் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினே பேசிட்டாரு. நேத்து ஐயா ஸ்டாலின் போடுறாரு. எப்படி வந்து பாஜகவுக்கு இடி ஐடி இருக்கிறதோ ஐடி இருக்கிறதோ அதே போல இந்த சிபிஎஸ்சி சிபிஎஸ்சி என்கிற தணிக்கை துறையும் பாஜக கட்டுப்பாட்டில் இருக்குன்னு விஜய்க்கு ஆதரவாக தமிழ்நாடு முதலமைச்சர் ட்வீட் போடுறாரு. விஜய் பனையூர்ல உட்காந்து சோத்தை பார்த்துட்டு உட்காந்துருக்காப்ல. ஏன்னா நாலு மணி நேரம் சோத்தே பார்த்துட்டு பாப்லையா, நாலு மணி நேரம் சோத்தை பார்க்க நாலு நாள் ஆச்சுங்க. ஐநூறு கோடி படம், ஐநூறு கோடி ரூபாய் படத்தை, ஒரு படத்தையே சொன்ன தேதியில வெளியிட முடியாத உங்களால் இந்த நாட்டை எப்படி மாற்ற முடியும்? இதுல நான் குறி வைக்க மாட்டேன், குறி வச்சால் நான் பின்வாங்க மாட்டேன். நான் திரும்பி வர ஐடியாவே கிடையாது. எங்க திரும்பி வர ஐடியா இல்ல, திரும்பவே இல்லை. நீ அங்கே உட்கார்ந்துட்டாங்க. அப்போ அது வல்ல மாற்று. தமிழர் நிலத்தில் ஒரே மாற்று, அது தமிழ் தேசியம் மட்டும்தான்.
சரி சரி, இல்ல துரைமுருகன் துரைமுருகன் போதும், வாங்க வாங்க.
தமிழர் நிலத்தில் ஒரே மாற்று, அது திராவிடத்திற்கான மாற்று. நாம் தமிழர் கட்சி, தமிழ் தேசியம். இரண்டாம் சுற்றிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.